வணக்கம் என் உயிரிலும் மேலான அன்பு சொந்தங்களுக்கு. இந்த காணொலி பதிவு எதுக்கு அப்படின்னா, AIRPORT மூர்த்தி ஒரு சில பேரை பத்தி யோசிக்க கூட கூடாது அப்படின்ற ஒரு லிஸ்ட்ல இருக்கக்கூடியவர் தான் அவர். இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல நம்மளுடைய தோழர் ஒருவர் வந்து அவரை பத்தி பேசுங்க, ஏன் அது எதனால அவர் இப்படி இருக்காரு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக இந்த பதிவு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா, AIRPORT மூர்த்தி அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை இழிவுபடுத்தி சில காணொலிகள்லாம் பேசியிருக்காரு. சரிங்களா? அது வந்து ஏன் எதனால அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கு. அரசியல்வாதிகள் ரெண்டு வகைப்படுவார்கள். சரிங்களா? அதுல முதல் வகை என்ன அப்படின்னா, மக்களுக்காக அரசியல் களமாடுவது, மக்களுடைய போராட்டங்களை செய்து மக்களுக்காக போராட்டங்களை செய்து மக்களுக்காக நீதியை வாங்கி தருவது. இன்னொரு விதம் என்னன்னா, யாருக்காவது எதிராக போராடி நிதியை வாங்கி கொள்வது. சரிங்களா? திருமாவளவனுக்கு எதிராக பேசி நிதியை வாங்கி கொள்ளும் ஒரு உன்னத வேலையை யார் பார்க்கிறாரு? அந்த AIRPORT மூர்த்தி அவர்கள் பார்க்கிறாங்க. அதாவது சில காணொலிகளை சில பேரை பத்தி நம்ம பேசி பெரிய ஆள் ஆக்கக்கூடாது அப்படின்ற இதுல வந்து நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். ஏன்னா நான் பேசக்கூடிய தலைவர்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்களை பற்றி நான் வந்து நிறைய வீடியோக்கள் வெளியிடுறேன். என்னுடைய தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பத்தி நான் வெளியிடுறேன். நடிகர் விஜய் அவர்களை பத்தி நான் பேசுறேன். அப்பேற்பட்ட என்னுடைய வாயில என்னுடைய இந்த காணொலியில தருதலைகளை பற்றி நான் பேச வேண்டுமா அப்படின்னா, என்னுடைய தோழர் அவர் கேட்டிருந்ததுக்காக இந்த பதிவு தான். அவரை பற்றி எனக்கு பேசுவதற்கு ஒரு பர்சன்டேஜ் கூட விருப்பம் இல்லை. சில பேரை நம்மளே வளர்த்து விடக்கூடாது. அப்படி வளர்த்தவர் தான் திருமாவளவன் அவர்களால் வளர்ந்தவர் தான் இந்த AIRPORT மூர்த்தி அப்படின்ற ஒரு விஷயம். இன்னைக்கு யூடியூப்ல அவர் பேரை போட்டா அத்தனை வீடியோஸ் வருது அப்படின்னா எல்லா வீடியோலையும் பாருங்க, விசிகா விசிகா இல்ல திருமா அப்படின்ற ஒரு பேருடன் இணைந்துதான் அந்த பேர் இருக்கும். இன்னைக்கு உனக்கு பெயர் கிடைத்ததுக்கு காரணம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய திருமாவளவன் அவர்களை பற்றி பேசியதன் முழுக்க முழுக்க காரணம் மட்டும்தான் இந்த உனக்கு இந்த பேர் கிடைச்சிருக்கு. அப்பேற்பட்டவர்களை உங்களுடைய சுய லாபத்திற்காக அறி யோசிக்கக்கூடிய தன்மை இல்லாத தன் இல்லாததுக்காக நீங்க வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசவே கூடாது. அரசியல் நாகரிகத்துடன் செயல்பட வேண்டும். அதுவும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இத்தனை லட்சம் இளைஞர்களை, இத்தனை லட்சம் மக்கள்களை தன்னுடைய கொள்கையுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். எப்படி கொள்கை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய ஒரு தலைவரை இஷ்டத்திற்கு அவமரியாதையாக பேசக்கூடிய தருதலைகளை நாம் பேசி வளர்க்க வேண்டாம் என்று நான் யோசிக்கின்றேன். இன்னொரு முக்கியமான ஒரு பதிவு, அந்த காணொலி வீடியோ நாளை காலையில வரும். நான் சங்கியா, அதை ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்கேன். அது கூடிய வீடியோ நாளை காலையில நிச்சயமாக வரும், கண்டிப்பா பாருங்க. இந்த AIRPORT மூர்த்தி அதெல்லாம் கண்டுக்கிறாதீங்க. நமக்கு வந்து கோடிக்கணக்கான ஆதரவாளர்கள் இருக்கும் போது, கோடிக்கணக்கான ஆதரவாளர்கள் கொள்கை ரீதியாக இருக்கும் போது தருதலைகளும் இருக்கத்தான் செய்வார்கள். அதை மாற்றவோ மறுக்கவோ முடியாது. அதனால் இந்த தோழர் அவர்களே, நீங்கள் கேட்டதுக்காக இந்த காணொலியெல்லாம் நீங்க கேட்டுட்டு நான் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு பண்ணேன். பேசக்கூடிய அளவு அவர் பெரிய ஆளே இல்லைங்க, பெரிய மனுஷனே இல்லைங்க. பெரிய மனுஷனா நம்ம நடந்துக்கிற விதமும் நம்ம பேசுற விதம் தாங்க நம்மளை பெரிய மனுஷனா கொண்டு வரும். நான் ஒரு உன்னத தலைவர்களை பற்றி பேசக்கூடிய இந்த காணொலியில இந்த வாயால தருதலைகளை பற்றி பேச வேண்டாம் என்று நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.